Welcome to Sri Ambika Cars. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரெண்டாயிரத்தி ஒம்பது Ford Fiesta பெட்ரோலுங்க. ரொம்ப ரொம்ப சீப்பாக தர போகிறேங்க. இது இந்த வண்டி டீட்டெயில்ஸ் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மகிட்ட வண்டி வாங்கினா டீசல் ப்ரைஸ் இருக்குது, பெட்ரோல் ப்ரைஸ் இருக்குது, இந்த வண்டிக்குமே இருக்குது சார். சப்ஸ்கிரைப் பண்ணி வந்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் பெட்ரோல் ஃப்ரீ. போகும்போது பெட்ரோல் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி அதே மாதிரி நிறைய ஸ்டாக் வந்துருக்குங்க. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வந்தது. லோ பட்ஜெட்டில் இண்டிகா இண்டிகோலாம் வந்துருக்குங்க. எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு ரூபாய் வரைக்கும் இண்டிகா இண்டிகோ வந்திருக்குது. வாங்க, எல்லா வண்டி வீடியோ போட முடியல. இப்போ இந்த ஃபோர்டு ஃபீஸ்டோட டீட்டெயில் சொல்ல போகிறேங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டு ஓனர் வண்டி வந்து பார்த்தோன்னா டாப் அண்ட் வேரியன்ட். நாலு வீல் அலாய்வில் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும். வண்டியில் டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டு இப்போ தான் ஒரு மாதம் ஆகுதுங்க. புது செட்டு டச் ஸ்க்ரீன் செட் போட்டிருக்காங்க. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி டிரைவ் பண்ணியிருக்காங்க. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரெண்டு இடம் ரெஸ்ட் இருக்குங்க. அதை ரெடி பண்ணி எஃப்சி காட்டிக்க வேண்டியது தான். எஃப்சி செலவு வாங்குறவரோட செலவு தாங்க. வண்டி இருக்கிற ரேட் தான் ரேட் சொல்ல போகிறேன். வண்டி இருக்கிற கண்டிஷன் ரேட் சொல்ல போகிறேன். ஸோ உங்களால் எஃப்சி எடுக்க முடியல, எனக்கு தெரியாதுன்னா நம்ம ஒன்றா எஃப்சி எடுத்து தந்துடலாங்க. அதுக்கு உண்டான பணத்தை நீங்கள் கொடுத்துடணும். இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா எஃப்சி செலவு ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க. இன்சூரன்ஸ் நீங்கள் போட்டு கொடுத்துட்டு எஃப்சி செலவு ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இங்கே ஆர்னி டிவிஓ தான், ஆர்னி டிவியில் பண்ணிடலாம். இந்த வண்டி டீட்டெயில் ரேட் எவ்வளோ சொல்கிறேன்னா, ரேட் சொல்கிறதுக்கு முன்னாடி வண்டியோட ஃபோட்டோ இன்டீரியர் எல்லாம் காமிச்சிடறேன் பாருங்க. வண்டி இன்ஜின் ரன்னிங்கில் தான் இருக்குங்க. பெட்ரோல் வண்டியில் ஸ்மோக் ஆயில் வராது. இருந்தாலும் டவுட் உங்களுக்கு காமிச்சிடறேன். வண்டி நீட்டாக இருக்குது க்ளீனாக. டிங்கர் வேலை ஒரே இடம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொன்னாங்களா, மற்ற இடத்துல இருக்குது, சின்ன சின்னதாக இருக்குது. இந்த ஒரு இடம் மட்டும் சின்ன இந்த ஃபோர்டு பீஸ்டார் பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல டிங்கர் வேலை வரும். இது பீஸ் ஒர்க் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அலாய்வில் வந்துருங்க. நாலு வீலுமே அலாய்வில் தான். நாலு டோர் பவர் விண்டோ வந்துடும். வண்டி இன்டீரியர் பாருங்கள். சீட் கவர்லாம் நல்லா இருக்குங்க. லெதர் சீட்டு, ஏசி பக்காவான கண்டிஷனுங்க. ஏசி சில்னஸ் நல்லாவே இருக்கும். ஆண்ட்ராய்ட் செட்டு இப்போ தான் போட்டிருக்கான் நியூவாக. கிலோமீட்டர் பாருங்கள், எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. Original mileage. வண்டி இன்டீரியர்லாம் பாருங்கள், லக்ஸரியாக இருக்குது பாருங்கள்.
டிக்கியோட ஸ்பேசஸ் பாருங்கள். லக்கேஜ் வைக்கிறதுக்கெல்லாம் வண்டி ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த இடம் ஒரு சின்ன டென்ட் இருக்குங்க. மற்றபடி ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து ஒரிஜினல் பெயிண்ட்லேயே தான் அந்த வண்டி இருக்குது. ரீபெயிண்ட் கிடையாது. அப்படியே எஃப்சிக்கு சின்ன ஒரு ரப்பிங் போட்டு ரெண்டு இடம் டச்சப் பண்ணி அப்படியே எஃப்சி காமிச்சிக்கலாங்க. பெருசாலாம் செலவு கிடையாது. அது உங்களால் மண் பண்ண முடியலன்னா நம்மளே கூட செஞ்சு கொடுத்துடலாம். அதுக்கு நான் பைசா நீங்கள் கொடுத்துடணும். வண்டி பாருங்கள், வண்டியே வந்து பக்காவான கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது வரைக்கும். ஏசிலாம் நல்ல கூலிங்க, பக்காவான கண்டிஷனில் இருக்கும். வண்டி பிக்கப் போகிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக இருக்குங்க. வண்டியோட வீடியோ எல்லாம் காமிச்சிட்டேன் பார்த்துங்க. வண்டி ஓட்டியும் காமிச்சாச்சு. வண்டி செம குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி எதுக்கு ஓட்டி காமிச்சுன்னா நீங்கள் பார்க்கணுன்னு தான் ஓட்டி காமிச்சேன். வண்டி அந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது இந்த அளவுக்கு வண்டியை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க பக்காவா. ரேட் ஸ்டார்டிங் சொல்ல போகிறேங்க. இப்போ ரேட் சொல்கிறேன் கேட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது Ford Fiesta ரெண்டு ஓனருங்க. நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் ரூபா ஒன்றரை ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை நம்ம எடுத்துறோங்க. எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு Ford Fiesta ரெண்டாயிரத்தி ஒம்பது கண்டிப்பாக யாராலையும் மார்க்கெட்டில் கொடுக்க முடியாது.
அதே மாதிரி ஒரு தம்பி கமெண்ட் போட்டுருந்தாரு, அண்ணா நீங்கள் போடுற வண்டியெல்லாம் நல்லா இருக்கு, ஆனால் வந்து மார்க்கெட் ரேட் விட அதிகமாக இருக்குன்னு. நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இண்டிகாவை எழுபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வண்டி கொடுத்துருக்கேன். அந்த சோல்டு வீடியோவும் போடுறேன் பாருங்க. அவர் சொன்னார், தப்பு இல்லை, நம்ம ரேட்டு சொல்கிற ரேட்டுக்கு நம்ம வண்டி கொடுக்க போகிறதில்ல, நேராக வந்தால் கம்மி பண்ணி தரோம். ஒரு லட்ச ரூபா சொல்கிறோம், அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு அந்த வண்டி கொடுக்கறதில்ல, நேராக வந்து அனுசரிச்சு ரேட் தரோம். நீங்கள் பணத்தோடு வந்தீங்கன்னா, நேராக வந்தீங்கன்னா ரேட்டை அனுசரித்து தரலாம். ரொம்ப நம்ம கம்மியாக போட்ட வண்டி தான் ரொம்ப அதிகமாக பண்ண முடியாமல் ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தருவோம். அதால் நேராக வாங்க, இந்த வண்டி பெஸ்ட்டாக பண்ணி தரேன். நிறைய வண்டி ஸ்டாக் இருக்குது. மூணு லட்ச ரூபாயிலேருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வண்டி ஸ்டாக் இருக்குது. வாங்க, நேராக வந்து பெஸ்ட்டான ப்ரைஸில் பெஸ்ட்டாக எடுத்துகிட்டு போங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வந்தீங்கன்னா இந்த வண்டி பெட்ரோல் கிஃப்ட்டாக ஆயிரம் ரூபாய் இருக்குதுங்க. இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.